கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை பார்ப்பதிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய நாமம் உயர்ந்தது. அவர் பெருகவும் நாம் சிறுக வேண்டுமா என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவருக்கு மேலானது எதுவுமே இல்லை. அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். எபேசியர் எழுதிய புத்தகத்தில் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஒருவருக்கு ஒரு தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல. ஆண்டவர் நம்ம செய்கிற பாவங்கள், நம்முடைய செய்கிற அக்கிரமங்கள், நம்முடைய செய் நாம் செய்கிற எல்லா விதமான அநியாயங்கள் எல்லாவற்றுக்குமே மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம பாவம் ஏதாவது செஞ்சு கொண்டே இருக்கிறோம். நம்மளோட வாயின் வருகிற வார்த்தைகள் ஒவ்வொன்று பாவம் பாவமாக தான் இருக்கிறது. மனதில் நினைக்கிறது எல்லாமே பாவமாக இருக்கிறது. அது ஆண்டவருக்கு விரோதமான காரியம், ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஆனால் நம்ம பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் என்ன சொல்றாரு? மன்னிக்கிறேன், நான் உன்னை மன்னிக்கிறேன் என்றார். இந்த உலகத்திலே யாராலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. நம்ம எவ்வளவு பாவம் செய்தாலும், எவ்வளவு தவறு செய்தாலும் அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் பாவத்தை, நம்முடைய பாவத்தை அவர் மன்னிக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல நம்ம ஆண்டவரத்துல கேட்கிற காரியங்கள், ஆண்டவரில் ஜெபிக்கிற காரியங்கள், ஆண்டவரை என்னை மன்னிங்க நம்ம கேட்கும்போது அவர் உடனே மனம் இறங்கி, ஏனெனில் கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடி சாந்தம் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சங்கீதத்தில் பார்க்கிறோம். ஒரு மிகுந்த கிருபை உள்ளவர், மிகுந்த மன உருக்கம் உடையவர் ஒரு கர்த்தர். அதற்காகத்தான் மனுஷனை இந்த உலகத்திலே படைத்தார். அதற்காக இந்த உலகத்தில் மனுஷனை படைத்து நம்ம எல்லாம் தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். நீங்களே தெரிந்து கொள்ள, நானும் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிற ஆண்டவர் நம்ம எல்லாம் உள்ளங்கையில வரைந்திருக்கிற, பேர் சொல்லி அழைத்திருக்கிற ஒரு கர்த்தர். நம்ம செய்கிற பாவங்கள் எல்லாம் அவர் மன்னிக்கிறவர். நம்ம தெரிந்து தெரியாமலோ செய்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நாம் மன்னிக்கிறா இருக்கிறார். ஆனால் நிறைய பேர் இந்த சமுதாயத்தில், உலகத்திலே சின்ன வயசு பசங்க இருப்பாங்க. அவங்க தவறு செய்துட்டா என்ன பண்ணுவாங்க? இவர்கள் பெரியவர்கள் மன்னி தவறு செய்தாலும் கூட அவர்கள் மன்னிக்க மன்னிக்க மாட்டார்கள். அந்த மன்னிக்கிற அந்த குணம் அவர்களுக்கு இருக்காது. உலகத்துல நம்ம எப்படிப்பட்ட அவர் கோப கோபமுடையவர்கள் இருக்கட்டும், எப்படிப்பட்ட மூர்க்கமான அவராக இருக்கட்டும், என்னை மன்னிச்சிருங்கன்னு நம்ம சொல்லி பாருங்க, ஐம் சாரின்னு சொல்லி பாருங்க, உடனே அவர்கள் மனம் இறங்கி விடுவார்கள். அதற்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமை பவர் இருக்கிறது. ஆனால் நாம் நம்முடைய வாயிலிருந்து அந்த வார்த்தையை அவ்வளோ சீக்கிரத்திலே சொல்ல மாட்டோம். நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்?
நானே இறங்கி போக வேண்டும், நான் அதெல்லாம் முடியாது, போக முடியாது, அவன் தானே தவறு செய்தான், நான் இறங்கி போகவே முடியாது. அப்படி ஒரு வீம்பாக நாம் இருப்போம். எல்லாவற்றையும் படைத்த கர்த்தர், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர், சகலத்தையும்
நேர்த்தியாக படைத்தவர், மனுஷனை உண்டாக்கினவர், மனுஷனுடைய தேவைகள்
எல்லாவற்றையும் உண்டாக்கின கர்த்தர், இன்னும் பாதுகாத்த ஒரு கர்த்தர், நம்ம செய்கிற பாவங்கள் எல்லாமே எவ்வளோ பெரிய ஒரு ஆண்டவர். நம்ம செய்கிற பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னிக்கிற ஒருவராக இருக்கிறார். சிலுவையின் மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது எல்லா ஜனங்களும் அவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். யார் இந்த வார்த்தை சொல்ல முடியும்? ஒரு நாள் முழுவதுமாக அவருக்கு உணவு தரவில்லை, தண்ணீர் தரவில்லை, உடல் முழுவதுமாக பலத்த காயங்கள், தலையில முள்முடி சுட்டப்பட்டிருக்கிறது, வாரல் அடிக்கிறார்கள், ரத்தம் சொட்டுகிறது, சரீரத்தில் எல்லா விதமான ரத்தங்களும் வெளியேறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தன்னை குத்தினவர்களை, குட்டினவர்களை, காரி துப்பினவர்களை, தாடி பிடித்து இழுத்தவர்களை எல்லாரையும் கர்த்தர் மன்னிக்கிறார். ஆண்டவரே பிதாவே மன்னிங்க தகப்பனே, தாங்கள் செய்து என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. அந்த மன்னிப்பு இவ்வளவு பெரிய ஆண்டவர் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது நாமே மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கிறோம். நான் உன்னை மன்னித்தேன் அல்லவா, நீ ஏன் மன்னிக்க மாட்டேன் என்கிறாய்? ஒரு சமயம் ஒரு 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 மனுஷன் தன்னத்துல கடன் வாங்கியிருந்தான், கொஞ்சம் தான் வாங்கியிருந்தான். ஆனால் அவன் போயிட்டு கேட்குறான், ஆண்டவரே இந்த பணத்தை எனக்காக மன்னித்து சொல்லுங்க என்று. அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் முடியாது, நீ கொடுத்தாலும் எல்லாம் ஜெயிலில் போட்டுருவேன். அவன் சொல்லும்போது, இல்லை ஆண்டவரே எனக்கு சரியான வருமானம் இல்லை, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லும்போது, சரி போ, இந்த பணத்தை உனக்காக மன்னித்து விட்டேன். அந்த பணத்தை அவர் வாங்காமல் அவனுக்காக மன்னித்து விடுவார். ஆனால் இவன் போய் வேறொரு இடத்துல அவன் அவனே கொஞ்சமாக பணம் வாங்கியிருந்தான், அவனை பிடித்து அடித்து ஜெயிலில் போட்டு விடுறான். அவன் அவனை மன்னிக்கவில்லை. நம்ம இவ்வளோ பணம் வாங்கியிருந்தா கூட அவன் மன்னிச்சிட்டாரே, நம்மையே மன்னிக்க வேண்டும் என்று அவன் நினைக்கலாம் இல்லையா? ஆனால் அவன் மன்னிக்கவில்லை. அப்ப அந்த அதிகமான பணம் கொடுத்தான், அவன் பிடித்து இவனை பிடித்து ஜெயிலில் போட்டு போட்டு விடுவான். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நம்ம மற்றவர்கள் நம்மை மன்னிக்கிறார்களே, நாமே மன்னிக்க வேண்டும் என்று நமக்குள்ள எண்ணம் தோன்றுவது இல்லை. அது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எல்லா விதமான மோசமான காரியங்களுக்கும் அது வழிவகை செய்யும். சீக்கிரத்திலே அந்த பிரச்சனையை நம்ம விட்டு அகன்று போய்விடும். நம்ம மன்னிப்பு கேட்கும் போது, மன்னிப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிற வசனம் காரியங்கள் அதுதான், வார்த்தை அதுதான்.
கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல ஆண்டவர் நம்ம எல்லாம் மன்னித்தாரே, நாம் ஏன் அவருக்கு மன்னிக்காமல் இருக்கிறோம்? ஒருவருக்கு தயவாயும் மன உருக்கமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அந்த தயவு மன உருக்கம் இப்போது இல்லை. இது கொடிதான காலமாக இருப்பது இருக்கிறது. இந்த கொடிதான காலத்திலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. இந்த கொடிதான காலத்திலே அன்பு நிறைய இடத்துல இல்லை, மன்னிக்கிற குணங்கள் இல்லை, அக்கிரமம் அதனாலே அன்பு தணிந்து போகிறது. எல்லா இடத்திலும் ஒரு மன உருக்கமாயும் தயவாயும் இருக்க வேண்டும். மற்ற இல்லாமல் போகலாம், ஆனால் ஆண்டுடைய பிள்ளைகள் மற்ற எல்லா இடத்துலையுமே ஒரு மன உருக்கமாயும் தயவாயும் இருந்து ஆண்டவர் நமக்குள்ளே நம்ம மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போதான் கர்த்தர் நம்மை அவருடைய பரலோக ராஜ்யத்திலே நித்திய நித்தியமாய் சேர்த்துக் கொள்கிற அந்த காரியத்திற்கு கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவார். அது நாம் தகுதியுள்ளவர்களாக இருப்போம். அந்த மன்னிப்பு நமக்குள்ள இல்லை என்றால் மனதின் இருதயத்திலே அது ஒரு ஒரு கசடாக இருக்கும், அது ஒரு மிக பாரமாக இருக்கும். ஓ, இவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறானே, ஆனால் ஏன் இவனுக்குள்ளே மன்னிப்பு இல்லை என்று நாம் நினைக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் மன்னியுங்கள், உங்களால் கூடுமான முறையில் மன்னியுங்கள். நான் மன்னித்தேன் அல்லவா, நீங்களும் மன்னியுங்கள். கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். அது எப்படி மன்னிக்க வேண்டும்? மன உருக்கமாயும் தயவுமாயும் இருக்க வேண்டும். கர்த்தர் அவருடைய சாயலாக மனுஷனை படைத்தார், எல்லாவற்றுமே கொடுத்தார். நீங்கள் எப்படி வாழ வேண்டும், சமூகத்தில் எப்படி நடக்க வேண்டும். ஆனால் எல்லாம் சொல்லி கொடுத்தாலும் நாம் அதை கீழ்ப்படியாதபடி நமக்குள்ள தடையா இருக்கிறது. ஆண்டவர் வார்த்தை கேட்காதபடி அவருக்கு பயம் இல்லாமல் நம்மை வாழ்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பரிசுத்த அந்த ராஜ்யத்தை நம்ம சுதந்திர சுதந்திரிக்க முடியாது. அதனால நீங்களும் ஒருவருக்கு ஒரு மன்னியுங்கள். கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒரு மன்னியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? அன்பின் பிரஸ்தமான தகப்பனே, கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள் என்று பார்த்தோம் தகப்பனே. நீங்கள் எப்படியாக மன்னித்து தகப்பனே, நாங்கள் அனுதினம் செய்கிற பாவங்கள் எல்லாம் மன்னித்த கிருபைக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு அப்படியான ஒரு தருணத்தை தாங்க தகப்பனே, அப்படின்னு ஒரு மனதை தாங்க தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரருக்காக சகோதரருக்காக நான் ஜெபிக்கிறோம் தகப்பன். அவருக்கு அப்படிப்பட்ட இருதயத்தினை தரப்பு கிருபைக்காக நன்றி அப்பா. ஆசீர்வதியும். ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் ஆண்டவர் மன்னித்தது போல ஒருவருக்கு ஒரு மன்னிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.